வணக்கம். இது வந்து மேம்பால நகரில் கந்தம்பட்டி பைபாஸ், திருவாக்கனூர் பைபாஸ் பக்கத்தால் மேம்பால நகர்ன்ற இடத்துல ராஜ விநாயகர் ஆலயம் அப்படின்ற இடத்துல இந்த ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் இருக்கிற சக்தி மாரியம்மனுக்கு ஆடி திருவிழா கம்பம் போட்டு ஆடி திருவிழா பூச்சொரிதலோடு நடந்திருக்கு. இன்னைக்கு ஆடிப்பூர நிகழ்வு அம்பாளுக்கு வந்து பண்ணணும். இன்னைக்கு அவங்களுக்கு அலங்காரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமியூச்சூரில் இருக்கிற லலிதாம்பிகை அம்மனா நாங்கள் வந்து அவங்களுக்கு அலங்காரம் பண்ணி அன்னப்பாவாடை தரிசனம், அதாவது நெய் தெப்பக்குளத்தில் அம்பாளோட முகம் தெரிகிற மாதிரி அன்னப்பாவாடை தரிசனம் பண்ணியிருக்கோம். நாங்கள் அம்பாளோட அருள் ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சு நல்லாவே வந்திருக்காங்க அப்படின்றத வந்து நாங்கள் நினைக்கிறோம். இது வந்து மேம்பால நகர் ராஜ விநாயகர் ஆலய நண்பர்கள் குழு சார்பாக எங்கள் டீம் எல்லாரும் சேர்ந்து இந்த இதை வந்து பண்ணியிருக்கிறோம். இன்னும் அம்பாளோட ஆசீர்வாதம் யார் யாருக்கு வந்து கிடைக்கணுமோ வாங்க. இந்த பதினஞ்சு நாளும் பண்டிகை எங்கள் கோவிலில் வந்து சாமி தரிசனம் பாருங்கள். நல்லபடியாக எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதத்தை எல்லாம் வந்து வாங்கிட்டு போங்க. இந்த அலங்காரத்தை வந்து எங்கள் டீமில் இருக்கிற பிரதீப் அப்படின்ற ஒரு குட்டி பையன்தான் வந்து இந்த அலங்காரத்தை வந்து சீரும் சிறப்புமாக செஞ்சு கொடுத்தான். எங்கள் பையன் அவன். இதோ இதுதான் எங்கள் தங்கம், எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம் இது. அது அம்பாளினுடைய அனுகிரகம் வந்து அவ்வளோ அழகாக என் தங்கத்துக்கு இருக்குது. இந்த தங்கம் தான் இந்த அம்மாவை வந்து இப்படி அலங்காரம் பண்ணி உட்கார வச்சிருக்கிறது இந்த தங்கம் தான். இதை பார்க்குற அத்தனை பேரும் இவனை ஆசீர்வாதம் பண்ணணும், எங்கள் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணணும். நாங்கள் இன்னும் மேலும் மேலும் ஆன்மீக தொண்டு நாங்கள் நிறையா செய்யணும்னு நினைக்கிறோம். அதுக்கு நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள். வர ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வந்து எங்கள் கோவிலில் வந்து சாயந்தரம் காலையில் அஞ்சரை மணிக்கு மேலே கோபூஜையோடு ஆரம்பித்து லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி ஸ்ரீசக்கரம் போட்டு ஸ்ரீசக்கரா ஹோமம் பண்ணி அதனை தொடர்ந்து அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை எல்லாம் பண்ணி சாயந்தரம் மதுரையை ஆள்ற மதுரை மீனாட்சி தாய் வந்து எங்களோட மேம்பால நகரில் வந்து அரசாள்ற அம்மா வந்து திருவீதி உலா வந்து சாரட் வண்டியில் வந்து வராங்க. இதை பார்க்குறவங்க அத்தனை பேரும் வாங்க. எங்கள் நன்கொடைக்காக நாங்கள் இதை சொல்லலை, வந்து எங்கள் அம்மாவை பார்த்து நீங்களும் அருள் புரிஞ்சு எங்கள் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கள். நாங்கள் மேலும் மேலும் இந்த தொண்டு சிறக்கிறதுக்கு எங்களை வாழ்த்துங்க. பண்டிகை அண்ணே வாங்க வாங்க வாங்க.
இருங்க இருங்க இருங்க. தலைவரா இருங்க இருங்க.
அம்மாவுக்கு வந்து பண்டிகை வந்து ஆகஸ்ட் அஞ்சு ஆறு இந்த ரெண்டு நாட்கள் அம்மாவுக்கு வந்து ம அஞ்சாந்தேதி இரவு வந்து சக்தி அழைத்தல், ஆறாம் தேதி வந்து பகல் பொங்கல் வச்சு அம்மாவுக்கு சிறப்பான முறையில் வந்து பண்டிகை நடத்த இருக்கோம்.
ஆ, தலைவர் உங்களை கூப்பிட்டாங்க.
இதை பார்க்குறவங்க அத்தனை பேரும் வாங்க, அம்மாவோட அருள் பெறுங்க, எங்கள் எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. லலிதாம்பிகை அம்பாள் கோவில், அங்கே லலிதாம்பிகை அம்மா வந்து இந்த அலங்காரத்தில் இந்த தரிசனத்தில் தான் இருப்பாங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக லைட்டெல்லாம் போட்டிருக்கோம். ஆனால் அங்கே அம்மா வந்து தீப ஒளியில தான் காட்சி தருவாங்க. அவங்க காலில் வந்து கொலுசு போட்டிருப்பாங்க. அதாவது ம மற்ற எல்லா இதுலேயும் மேலே தான் சும்மா வச்சுருப்பாங்க. ஆனால் லலிதாம்பிகை அம்மாவுக்கு மட்டும் கொலுசு வந்து காலில் வந்து போட்டிருப்பாங்க.
அந்த இது அவங்களுடைய விக்கிரகத்திலேயே கொலுசு போட்டு தான் இருப்பாங்க. அங்கே அது இன்னமும் சிறப்பு. அங்கே போனாவே அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் நிறையா இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் அந்த அம்மாவை போய் அங்கே தரிசனம் பண்ணுங்க. முடியாதவங்கெல்லாம் இங்கே வந்து இந்த அம்மாவை தரிசனம் பண்ணுங்க. இவர் தான் அவருடைய மனைவி வந்து எங்கள் அக்கா, அவங்க தான்.
கிட்ட வாங்க
இவர் தான் வெங்கடேசனா, இவர் நல்லசிவண்ணா.
அங்கிள், கிட்ட வாங்க. அங்கிள், கிட்ட வாங்க. ஆன்ட்டிக்கு தெரியல, ஆன்ட்டி இன்சைட் வாங்க. சாரி.
இவங்க எல்லாருடைய ஒத்துழைப்பினோடையும் ஆதரவோடையும் தான் நான் எங்களால் இந்த அளவுக்குலாம் செய்ய முடியுது.